கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. கிறிஸ்துவில் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த படிப்பினையில் உத்தரிக்கிரஸ்தளம் இருக்கிறதா என்பதை குறித்து நாம் ஆராயவிருக்கிறோம். ரோமன் கத்தோலிக்க சபையின் போதனைகளின்படி ஒருவர் மரித்த பின்பு விண்ணரசுக்கு செல்லும் முன் அற்ப பாவம் செய்தவர்கள் மீண்டும் ஒரு முறை தங்களை பாவத்திலிருந்து சுத்திகரித்துக் கொள்வதற்கான ஒரு இடமே உத்தரிக்கிரஸ்தளம் என்று ரோமன் கத்தோலிக்க சபையின் திருமறைச்சுவடி சொல்லுகிறது. உத்தரிக்கிரஸ்தளம் பற்றிய ரோமன் கத்தோலிக்க சபையின் விளக்கம். All who die in God's grace and friendship, but still imperfectly purified, are indeed assured of their eternal salvation. But after death, they undergo purification, so as to achieve the holiness necessary to enter the joy of heaven. கத்தோலிக்கர்கள் மரித்த பின்பு அற்ப பாவம் செய்தவர்கள் விண்ணரசுக்கு செல்லும் முன் மீண்டும் ஒரு முறை தங்களை பாவத்திலிருந்து சுத்திகரிக்கும் செயல்முறை உத்தரிக்கிரஸ்தளம் என்கிற இடத்தில் நிறைவேறும் என்று ரோமன் கத்தோலிக்க சபை போதிக்கிறது. கத்தோலிக்க சபையினர் அற்ப பாவம் செய்திருந்தாலும் அவர்கள் நிலை வாழ்வுக்கு பங்குள்ளவர்கள் என்றும், அவர்கள் மரித்த பின்பு உத்தரிக்கிரஸ்தளம் சென்று பரிசுத்தமாக்கப்படும் வரை நெருப்பினால் வேதனைப்பட்டு சுத்திகரிக்கப்பட்ட பின்பு நிலை வாழ்வை அடைவார்கள் என்று போதிக்கின்றார்கள். நெருப்பினால் வேதனைப்பட்டு சுத்திகரிக்கப்படும் கால அளவு என்ன என்பது ஒருவருக்கும் தெரியாது என்றும், அவரவர் செய்த பாவ அளவிற்கு ஏற்றவாறு அவர்களின் சுத்திகரிப்பின் கால அளவு சில நிமிடங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வரை நிர்ணயிக்கப்படும் என்று நம்பப்படுகிறது. குழந்தைகள் ஞானஸ்நானம் பெறும்போது அவர்களின் ஜென்ம பாவம் கழுவப்படுகிறது என்றும், அதற்கு பிறகு அவர்கள் செய்யும் பாவங்கள் ரோமன் கத்தோலிக்க சபையின் கட்டளைகளை கடைபிடிப்பதன் மூலமாக மன்னிக்கப்படுகிறது என்றும் கத்தோலிக்க சபை போதிக்கிறது. ஒருவரின் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் மரித்தால் அவர் பரிசுத்தமாக்கப்படும் வரை உத்தரிக்கிற ஸ்தலத்தில் நெருப்பினால் வேதனைப்பட்டு சுத்திகரிக்கப்படுவார் என்று ரோமன் கத்தோலிக்க சபை கூறுகிறது. அது மட்டுமில்லாமல் சுத்திகரிக்கும் நெருப்பினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் ஆத்துமாக்களுக்காக உயிரோடு இருக்கும் ரோமன் கத்தோலிக்க விசுவாசிகளின் ஜெபங்கள், நற்செயல்கள், அன்றாட திருப்பலிகள் மூலமாக அவர்களுடைய சுத்திகரிப்பின் கால அளவை குறைக்க உதவி செய்யும் என்று போதிக்கிறது. The Church gives the name purgatory to the final purification of the elect. Roman கத்தோலிக்க சபையின் இந்த கோட்பாட்டின்படி ஒருவருக்கு கடவுளுடைய அருள் இருப்பினும் அவர் உலகத்தில் செய்த பாவங்களுக்கு உத்தரிக்கிற ஸ்தலத்தில் நெருப்பினால் வேதனைப்பட்டு சுத்திகரிக்கப்படாமல் நிலை வாழ்வை அடைய முடியாது. The Church formulated her doctrine of faith of purgatory, especially at the Council of Florence and Trent. உத்தரிக்கிரஸ்தளம் என்கிற இந்த கோட்பாட்டை பிளாரன்ஸ் மற்றும் ட்ரெண்ட் சங்கத்தில் ரோமன் கத்தோலிக்க சபை உருவாக்கியது.
உத்தரிக்கிரஸ்தளம் இருக்கிறதா? உத்தரிக்கிரஸ்தளம் என்கிற கோட்பாடு மறைநூலில் இருக்கிறதா என்பதை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் வசனம் ஒன்று. கடவுள் முன்னிலையிலும் வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு அளிக்கப் போகிற கிறிஸ்து இயேசு முன்னிலையிலும் அவர் தோன்றப்போவதை முன்னிட்டும் அவரது ஆளுகை முன்னிட்டும் நான் ஆணையிட்டு கூறுவதாவது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பளிக்கப் போகிறார் என்றே இந்த வசனம் கூறுகிறது. உத்தரிக்கிரஸ்தளம் என்கிற இடம் திருவிவிலியத்தில் இல்லாத வார்த்தை. நிலை வாழ்வை சென்றடைய ஒருவர் மரித்த பிறகு நெருப்பினால் வேதனைப்பட்டு சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்று மறைநூல் நமக்கு கற்பிக்கவில்லை. தானியேல் பனிரெண்டு ரெண்டு. இறந்து போய் மண்புழுதியில் உறங்குகிற அனைவருள் பலர் விழித்தெழுவர். அவருள் சிலர் முடிவில்லா வாழ்வு பெறுவர், வேறு சிலரோ வெட்கத்திற்கும் முடிவில்லா இழிவுக்கும் உள்ளாவர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தீர்ப்பளிக்கும் போது கிறிஸ்தவர்களில் சிலர் முடிவில்லாத வாழ்வு பெறுவர், வேறு சிலரோ வெட்கத்திற்கும் முடிவில்லாத இழிவுக்கும் உள்ளாவர். முடிவில்லா வாழ்வு என்பது விண்ணரசை குறிக்கிறது. முடிவில்லா இழிவு என்பது நரக அக்கினியை குறிக்கிறது. இதற்கு இடையில் உத்திரிக்கும் ஸ்தலம் என்கிற ஒரு இடம் இருப்பதாக இந்த வசனம் குறிப்பிடவில்லை. யோவான் ஐந்தாம் அதிகாரம் வசனம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. இது பற்றி நீங்கள் வியப்புற வேண்டாம், காலம் வருகிறது, அப்பொழுது கல்லறைகளில் உள்ளோர் அனைவரும் அவரது குரலை கேட்டு வெளியே வருவர். நல்லன செய்தோர் வாழ்வு பெற உயிர்த்தெழுவர், தீயன செய்தோர் தண்டனை தீர்ப்பு பெற உயிர்த்தெழுவர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தீர்ப்பளிக்கும் போது மரித்தவர்கள் அனைவருமே ஆண்டவர் இயேசுவின் குரலை கேட்கும் நாள் வரும். அப்பொழுது நன்மை செய்தவர்கள் நிலை வாழ்வை அடையவும் தீமை செய்தவர்கள் தண்டனை தீர்ப்பு அடையவும் உயிர்த்தெழுவர். இதற்கு இடையில் உத்தரிக்கும் ஸ்தலம் என்கிற ஒரு இடம் இருப்பதாக எந்த வசனமும் கூறவில்லை. உத்தரிக்கிரஸ்தளம் மனிதனால் உருவாக்கப்பட்ட கோட்பாடு என்பதை ரோமன் கத்தோலிக்க சபையே ஒப்புக்கொண்டிருக்கிறது. இது கடவுளால் உண்டானது அல்ல, இதுவும் ஒரு ரோமன் கத்தோலிக்க பாரம்பரியமே. எபேசியர் ரெண்டு எட்டு. நீங்கள் அந்த அருளாலேயே நம்பிக்கையின் வழியாக மீட்கப்படுகிறீர்கள். இது உங்கள் செயல் அல்ல, மாறாக இது கடவுளின் கொடை. ரோமையர் ஆறு மூணு. பாவத்திற்கு கிடைக்கும் கூலி சாவு, மாறாக கடவுள் கொடுக்கும் அருள் கொடை நம் ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து வாழும் நிலை வாழ்வு. ரோமையர் ஐந்து பதினேழு. மேலும் ஒருவர் குற்றத்தாலே அந்த ஒருவர் வழியாக சாவு ஆட்சி செலுத்தினதென்றால் அருள் பெருக்கையும் கடவுளுக்கு ஏற்புடையவராகும் கொடையையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவர் வழியாக அடைந்து கொண்டவர்கள் வாழ்வு பெற்று ஆட்சி செலுத்துவார்கள் என இன்னும் மிக உறுதியாக நம்பலாமன்றோ. மேற்கண்ட வசனங்களின்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்களித்த அருளாலும் நாம் அவர் மீது வைக்கும் நம்பிக்கையினாலும் நமக்கு மீட்பு உண்டாயிருக்கிறது. மீட்பு என்பது ஆண்டவர் நமக்களித்த அருள் கொடை. அது நம்முடைய செயல்களால் உண்டாவது அல்ல. ஆண்டவர் இயேசுவின் மீது நாம் வைக்கும் விசுவாசத்தின் மூலமாக நமக்கு கிடைப்பது நிலைவாழ்வு.
உத்தரிக்கிரஸ்தளம் என்கிற இந்த போதனையின் மூலம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நமக்கு உண்டான நீதி நம்மை பாவத்தினின்று சுத்திகரிக்கப் போவது இல்லை என்றும், ஆண்டவர் இயேசுவின் மீது நாம் வைக்கும் விசுவாசத்தினால் மீட்பு அடையப் போவதில்லை என்றும் ரோமன் கத்தோலிக்க சபை தவறாக கற்பிக்கிறது. ஒன்று யோவான் ஒன்று ஏழு. மாறாக அவர் ஒளியில் இருப்பது போல நாமும் ஒளியில் நடப்போமானால் ஒருவரோடு ஒருவர் நட்புறவு கொண்டிருப்போம். மேலும் அவர் மகனாகிய இயேசுவின் இரத்தம் எல்லா பாவத்தினின்றும் நம்மை தூய்மைப்படுத்தும். நமக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்திய இரத்தம் எல்லா பாவத்தினின்றும், அதாவது ஆதாம் தொடங்கி கடைசி மனிதன் வரை செய்யும் அனைத்து பாவங்களிலிருந்தும் நம்மை தூய்மைப்படுத்தும். ஆண்டவர் இயேசு தம்முடைய சிலுவை மரணத்தின் மூலமாக சிந்திய இரத்தம் மனிதனை முழுமையாக பாவத்தினின்று சுத்திகரிக்க முடியவில்லை என்கிறது உத்தரிக்கிரஸ்தல போதனை. ஒருவர் மரித்த பின்பு உத்தரிக்கிரஸ்தளம் சென்று நெருப்பினால் வேதனைப்பட்டு சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்கிற போதனை ஆண்டவர் இயேசுவின் சிலுவை மரணத்தை அவமானப்படுத்துகிற போதனையாகவே இருக்கிறது. சபை உரையாளர் ஒன்பதாம் அதிகாரம் வசனம் ஐந்து ஆறு. ஆம், உயிருள்ளோர் தாம் இறப்பது திண்ணம் என்பதையாவது அறிவர். ஆனால் இறந்தோரோ எதையும் அறியார். அவர்களுக்கு இனிமேல் பயன் எதுவும் கிடையாது. அவர்கள் அறவே மறக்கப்படுவார்கள். அவர்களுக்கு அன்பு, பகைமை, பொறாமை எதுவும் இல்லை. இப்பரந்த உலகில் நடக்கும் எதிலும் அவர்கள் பங்கெடுக்கப் போவதில்லை. இறந்தோரோ எதையும் அறியார் என்று இந்த வசனம் தெளிவாய் கூறுகிறது. அப்படி இருக்க ஒன்றும் அறியாத மரித்தோர் தங்களுடைய பாவங்களுக்காக உத்தரிக்கிரஸ்தலத்தில் எப்படி சுத்திகரிப்படைவார்கள்? இப்பரந்த உலகில் செயல்படுகிற எந்த காரியத்திலும் மரித்தவர்களுக்கு பங்கில்லை என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. ஆனால் இப்பரந்த உலகில் கத்தோலிக்க விசுவாசிகள் செய்யும் ஜெபம், நற்செயல் அல்லது திருப்பலியை மரித்தவருக்காக ஏறெடுப்பதென்பது பயனற்றதாயிருக்கிறது. கடவுளுடைய வசனங்களுக்கு எதிராக ஒரு விசுவாசி செய்யும் ஜெபங்களையும் நற்செயல்களையும் திருப்பலியையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டார். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. மனிதர் ஒரே முறை சாவுக்கு உட்படுகின்றனர். பின்னர் இறுதி தீர்ப்பு வருகிறது. இதுவே அவர்களுக்கென உள்ள நியதி. அவ்வாறே கிறிஸ்துவும் பலரின் பாவங்களை போக்கும் பொருட்டு ஒரே முறை தம்மைத்தாமே பலியாக கொடுத்தார். அவர் மீண்டும் ஒரு முறை தோன்றுவார். ஆனால் பாவத்தின் பொருட்டு அல்ல, தமக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மீட்பு அருளும் பொருட்டே தோன்றுவார். மனிதனாய்ப் பிறந்த ஒவ்வொருவரும் மரித்த பின்பு இறுதி தீர்ப்பு அடைய வேண்டும் என்றே தூய ஆவியானவர் இந்த வசனத்தில் எழுதி வைத்திருக்கிறார். மரித்த பின்பு இறுதி தீர்ப்புக்கு முன்னர் உத்தரிக்கிரஸ்தலத்தில் இரண்டாவது வாய்ப்பு இருப்பதாகவும், சில காலம் தன்னை உத்தரிக்கிரஸ்தலத்தில் நெருப்பினால் சுத்திகரித்துக் கொண்டு பின்பு இறுதி தீர்ப்பு அடையலாம் என்பதற்கான எந்த ஒரு வசன ஆதாரமும் இல்லை.
ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது. மாறாக நாம் நம் பாவங்களை ஒப்புக்கொள்வோம் என்றால் கடவுள் நம் பாவங்களை மன்னித்து குற்றம் அனைத்திலிருந்தும் நம்மை தூய்மைப்படுத்துவார். ஏனெனில் அவர் நம்பிக்கைக்கு உரியவர், நேர்மையுள்ளவர். நம் பாவங்களை நாம் ஒப்புக்கொள்வோம் என்றால் அனைத்து குற்றங்களையும் மன்னித்து நம்மை சுத்திகரித்து தூய்மைப்படுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்பிக்கைக்குரியவரும் நேர்மையுள்ளவருமாக இருக்கிறார். இதுவே நம்முடைய விசுவாசம். உத்தரிக்கிரஸ்தளம் என்பது ரோமன் கத்தோலிக்க சபையால் உருவாக்கப்பட்ட துர் உபதேசம். ஒரு மனிதன் இறந்த பின்பு தன் ஆன்மாவை காத்துக்கொள்ள உத்தரிக்கிரஸ்தளம் சென்று சுத்திகரிக்கப்பட்டு அதன் மூலமாக நிலைவாழ்வை அடையலாம் என்கிற இரண்டாம் வாய்ப்பு என்பது வசனத்தின்படி இல்லை. மனிதர் ஒரே முறை சாவுக்கு உட்படுகின்றனர். பின்னர் இறுதி தீர்ப்பு வருகிறது. இதுவே அவர்களுக்கென உள்ள நியதி. உத்தரிக்கிரஸ்தளம் என்கிற தவறான போதனையை விட்டு விலகி உங்கள் ஆன்மாக்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ஆமேன். இந்த படிப்பினையை குறித்து உங்களுக்கு சந்தேகங்களோ அல்லது கேள்விகளோ இருந்தால் கீழ் காணும் தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். இயேசுவுக்கே மகிமை. May God bless you.